வணக்கம் மக்களே. ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழல்ல இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. ஒரு 2 நாள் 400+ அப்படின்னு சொன்னதை வச்சு கொஞ்சம் மன வருத்தம் இருந்தது, அந்த இடத்துக்கு போக முடியலையே அப்படின்ட்டு. அந்த மேஜிக் நம்பர் 272 அதை பற்றின ஒரு 2-3 நாள் பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு, மனசுக்குள்ளேயே ஓடி இருக்கும் இல்லையா? ஸோ இன்னைக்கு ரொம்ப கிளியர், மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அவர்கள் எந்த நெருக்கடியும் இல்லாமல் சிறப்பாக ஆட்சியை துவங்கிவிட்டார். முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கான 25,000 கோடிக்கான ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி ரொம்ப உற்சாகமாக களம் தயாராயிருச்சு. எனக்கு தெரிந்து கடந்த ஒரு வாரத்தில், அதாவது 4ஆம் தேதிக்கு பிறகு வெற்றி செய்தி வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு வாரமாக எதிர்கட்சிகள் அனைவரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை தெளிவாக செய்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது என்ற செய்தியை மறைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தார்கள். ஊடகங்கள் அதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். காஷ்மீரிலே நாம் வெற்றி கொடி ஏற்றிவிட்டோம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக 3 எம்பியை நம்ம எடுத்திருக்கிறோம். அந்த செய்தியை வெளி உலகிற்கு தெரியாமல் மறைத்து விட்டார்கள். சந்திரபாபு நாயுடு அவர்கள் நம்மளது தயவிலே நமது ஆதரவிலே அங்கே ஒரு ஆட்சி அமைக்கின்றார். மெஜாரிட்டி வந்துட்டா கூட அவர் ஒரு மேடையில சொல்றாரு, என்னுடைய பையன் போய் சொன்னதுக்கு பிறகு அமித்ஷாஜி அவர்கள் ஒத்துழைப்புக்கு பிறகுதான் நாங்க ஒரு நிம்மதியாவே இருக்கோம். ஏன்னா 2 மாதம் ஜெயில போட்டாங்க, பயங்கர நெருக்கடி. அந்த நெருக்கடி வெளியில வந்து அவர் அழுதுகிட்டே சொல்றாரு, நான் சட்டசபைக்கு நீ முதல்வராகத்தான் செல்வேன்னு ஒரு சபதம் போடுறாரு. அந்த சபதம் நிறைவேற நமது பாரதிய ஜனதா கட்சி துணை இருந்திருக்கு. அதுல பவன் கல்யாணோட ஒரு முக்கியமான ஒத்துழைப்பும் மறக்கவே முடியாது. ஆக ரொம்ப விஷயங்களை மறைக்க பார்க்கிறார்கள். ஆந்திரா 0. அங்கே எதிர்கட்சியாக இருந்த அவர்கள் நமது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இல்லை என்றாலும் நமது வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் இருந்தவர்கள். இன்னைக்கு அவங்க வந்து வெறும் 16 இடம் தான் எடுத்திருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏ வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்ற அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் அராஜகம் செய்தார்கள் இந்த ரெட்டி குடும்பம்.
கோலோச்சி அந்த குடும்பம் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவிற்கு ஆகிவிட்டது. ஸோ இப்போ வந்து ரொம்ப மகிழ்ச்சியான மூடுக்கு வந்தாச்சு. கேரளாவில் வெற்றி கொடி காட்டி விட்டோம். தமிழ்நாட்டில் நாம் வந்து எதிர்பார்த்ததை நெருங்கி விட்டோம். 20க்கு மேல எதிர்பார்த்தோம். இப்போ 18.5 அப்படின்ற கூட்டணி கணக்கில் வந்து நிற்கிறோம். நம்ம தனியாகவே 20 கடக்கணும்னு நினைச்சோம். இப்போ கூட்டணியோடு அதை நெருங்கி இருக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கட்சி 20 புள்ளி அந்த ரேஞ்சுக்கு தான் வந்து நிற்குது. நமக்கும் அவங்களுக்கும் அந்த கூட்டணியோட கணக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சின்ன ஒரு சொற்ப அளவில் தான் பர்சன்டேஜ் வித்தியாசம். அந்த இடத்துக்கு நாம வந்து வளர்ந்து வந்து நின்றுருக்கோம். இதற்கு முற்றிலும் முதல் காரணம் அப்படின்னு சொன்னா அது பாரதிய ஜனதா கட்சி வரலாற்றிலே மிக முக்கியமான நடைப்பயணம். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நடைப்பயணம் செய்து என் மக்கள் அவங்க எப்படி வாழ்றாங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மக்கள் அவங்கள சந்தித்து அவர்களிடமிருந்து நான் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், ஒவ்வொரு பகுதியோட சூழலும் எனக்கு தெரிய வேண்டும் என்று நமது தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று பயணமாக நடைப்பயணமாக சென்று ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தினார். என் மக்கள் என் மண் என் மக்கள் அப்படின்ற பயணம். அதன் விளைவு இவ்வளவு உயரத்துக்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. ஒரு சில தலைவர்கள் அந்த புகழை அவருக்கு செல்லாமல் பார்த்து கொள்கிறார்கள். இருக்கட்டும், அத்தனையும் மீறி வளர்வதுதான் வளர்ச்சி. கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். யாருக்கு இல்லை? எம்ஜிஆருக்கு இல்லையா? கலைஞருக்கு இல்லையா? ஜெயலலிதாவிற்கு இல்லையா? எல்லா கட்சியிலும் கட்சிக்கு உள்ளும் வெளியும் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு தோண்டு போய்விட்டால் அப்புறம் எப்படி அரசியல்ல தலைவனாக வருவது? உங்க ஊர்லயே கொஞ்சம் பாருங்க, அவன் என்ன தள்ளிட்டான், என்ன என் பேரை வந்து போடல, எனக்கு முன்னுரிமை தர மாட்டான், ஆயிரம் சொல்றீங்களே, அதெல்லாம் மீறி வாருங்கள். அதுக்கு பேரு தான் அரசியல். நீங்க பேசாம உட்கார்ந்துருப்பீங்க, சுகமா நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு இது கதை வசனம் எழுதக்கூடிய இடம் இல்லை, அரசியல். அரசியலில் அத்தனையும் இருக்கும். அதையெல்லாம் கடந்துதான் நீங்கள் உங்களை வந்து முன்னிலைப்படுத்தியாக வேண்டும். ஆக இப்ப ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னோட அனுபவத்துல சொல்றேன். ஒரு மத்திய மந்திரி பதவி கொடுக்கப்பட்டு உங்களுக்கு தர ரெடியா இருக்கும் வாங்கன்னு சொல்லி வேண்டாம் என்று சொன்ன 2 தமிழர்களை நான் சொல்வேன்.
அந்த இரண்டில் ஒருவர் நமது தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள். அவருக்கு நிச்சயமாக மந்திரி பதவி கொடுக்க வேண்டும் என்று நமது பாரத பிரதமர் விரும்பினார். ஆனால் ஒரே அடியாக எனக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பதுதான் முக்கியமே தவிர மந்திரியாக இருப்பதில் எனக்கு ஆர்வம் இல்லை என்றே சொல்லிவிட்டார். ஓகே, வாங்க போய் வேலையை பாருங்கன்னு அனுப்பிட்டாங்க. இன்னொருவர் ஜோஹோ அப்படின்ற நிறுவனத்தின் உரிமையாளர் ஸ்ரீதர் வேம்பு, அவருக்கும் கடந்த முறையே அமைச்சர் பதவி கொடுக்க ரெடியா இருந்தாங்க. அவர் இல்லை, எனக்கு கொஞ்சம் 2 பீரியட் டைம் கொடுங்க, என்னோட வேலைகள் ரொம்ப பாக்கி இருக்கு, அதை முடிச்சுட்டு தான் நான் மந்திரி ஆவேன்னு சொல்லிட்டாரு. ஸ்ரீதர் வேம்பு, ஜோஹோ அப்படின்ற ZOHO Zoho அப்படின்ற நிறுவனம். இந்த 2 பேர் தான் பாத்தீங்கன்னா மத்திய மந்திரி பதவி அழைத்தும் அவர்கள் நாங்கள் வர வேண்டாம், நாங்கள் வர விரும்பவில்லை, எங்களுக்கு இன்னும் தமிழ்நாட்டில் செய்யறதுக்கு ரொம்ப வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் மந்திரியாக வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுபோன்று ரொம்ப ஒரு அற்புதமான தலைவர் தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கின்றார். இதை பயன்படுத்தி இதற்கு முன்பு இருந்த அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த சில பின்னடைவுகள்லாம் தகர்த்தி வீறு நடை போட வேண்டும். வாருங்கள், நமது பாரத பிரதமர் மோடி அவர்களின் கனவான 2026 அண்ணாமலை அவர்களின் ஒத்துழைப்போடு ஆட்சியை பிடிப்போம். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து ஆளும் கட்சியாக மாறுவோம். எண்ணங்களை மாற்றுங்கள், உங்களுடைய சிந்தனைகளை மாற்றுங்கள். சொல்லும் பொழுது வெற்றி என்பதை பற்றி அழுத்தமாக சொல்லுங்கள். மனதில் எண்ணுங்கள். எண்ணங்கள் தான் மிகப்பெரிய சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். எனவே நாம் 2026 நமது இலக்கு ஒன்றே ஒன்றுதான், அது பாரதிய ஜனதா கட்சியை ஆளும் கட்சியாக மாற்றுவதுதான் என்ற ஒரு ஆர்வத்தோடு, என்ற இலக்கோடு ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியின் ஆர்வலர்களும் செயல்படுங்கள். வெற்றி நமதே. மீண்டும் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.